ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டெல்லாம் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் தோசை பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் தோசை, இங்கே பாருங்க தேங்காய் சட்னி. வாங்க சாப்பிடலாம் எல்லாருமே. தேங்காய் சட்னி, அப்புறம் வந்து இங்கே பாருங்க இங்கே குழம்பு. சாஸ்மிக்கு ஏதோ சொல்ல வரா, இருங்க கேட்போம். என்னப்பா, என்னம்மா, என்ன சொல்ல வர? என்ன சொல்ல வர? சாப்பிட்டியா நீங்க? சாப்பிட்டியா?
இங்கப்பா.
சாப்பிட்டியா?
இங்க.
இங்க சாப்பிட்டியா? சரி, அண்ணனை ஏன் நீ கடிச்ச? நீ கடிக்கலையா? ஏய், நீ தானே கடிச்ச. நான் எங்க கடிச்சேன்? நீ தான் கடிச்ச, நீ தான் கடிச்ச. நான் பார்த்தேன்ல, நீ தானே கடிச்ச. ஆ, கடிக்கலையா நீ அண்ணனை? அண்ணன் நீ கடிக்கலையா? கடிச்சே இல்லையா அண்ணனை? ஹாய் சொல்லு அவங்களுக்கு, ஹாய் சொல்லு. ஹாய், சாப்பிட்டீங்களா சொல்லு, சாப்பிட்டீங்களா? ஆ ஓகேம்மா, ஓகே. சரி போ, அண்ணனை போய் நீ போய் படுப்போ, ஓடு. இங்க பாருங்க, 12 மணி ஆனாலும் இவ தூங்க மாட்டான் நான் வராம. என் பக்கத்தில் தான் படுத்து தூங்குவாவோ. ரொம்ப எப்படின்னா சமத்து பொண்ணு. ஏ சாஸ்மிகா, வரம்பா, நீ போய் படுமா, ஓடுமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். ஏன்னா வந்து இன்னைக்கு வேலைக்கு போயிருந்தேன். சம்பளம் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தோட்டத்து வேலைக்கு 650 ரூபா தந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து என் தோட்டத்து வேலைக்கு போனதுக்கு 650 ரூபா தந்தாங்க. சொல்லுங்கள். ஏன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு தான் போனேன். 10, 11, 10, 10:30 ஆயிடுச்சுங்க. போயிட்டு சாயங்காலம் ஒரு வர்றதுக்கு ஒரு 5 மணி ஆயிடுச்சுங்க. 5 மணி ஆயிடுச்சுங்க. பரவாயில்லைங்க வேலை. சும்மா அந்த இது தண்ணி வரதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதா, அவ்வளோதான், சின்ன வேலை தான். இங்கே பாருங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பாருங்க, நைட்டு 10 மணி ஆச்சு, 10க்கு மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம வீட்டு சமையல் கட்டு பார்த்தீங்களா எப்படி நல்லா இருக்குங்க, நீட்டாக வச்சுருக்கிறாளுங்களா, எப்படி வச்சுருக்கான்னு பாருங்க. அப்படியே நம்மளுக்கு ரொம்ப நீட்டாக வச்சுக்குவா சமையல் கட்டெல்லாம் வந்து இவோ. ரொம்பவுமே நல்லா தான் வச்சுருப்பா. இங்கே பாருங்க, சமையல் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து மேலே வந்து சாமி படம், கீழே வந்து வைக்கிறதுக்கு, அவ்வளோதாங்க. பின்னாடி வந்து ஒரு சின்ன ஒரு பீரோ, அவ்வளோதாங்க நம்ம வீட்டில். சொல்லுங்கள், ஹோம் டூர் வந்து போடலாமா வேண்டாமா அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஐடியா. நீங்கள் சொல்லுங்கள், ஹோம் டூர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நான் எடுத்து போட்டு விட்றேன் நான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட். ஓகே.